குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Kerala மாநிலம் வயநாட்டில் ஜூலையில் ஏற்பட்ட நிலச்சரிவில் நானூற்றுக்கும் மேற்பட்டோர் இறந்தனர். வயநாடு நிலச்சரிவு தொடர்பாக தொடரப்பட்ட வழக்குகளை Kerala ஹைகோர்ட் தாமாக முன்வந்து விசாரிக்கிறது. நிலச்சரிவு மீட்பு பணிக்கு செலவிடப்பட்ட கணக்கு விவரங்களை Kerala அரசு ஹைகோர்ட்டில் சமர்ப்பித்துள்ளது. முன்னூற்று ஐம்பத்தொன்பது பேரின் இறுதிச் சடங்குகளை செய்ய இரண்டு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் செலவிட்டதாக கூறியது. ஒவ்வொரு உடலுக்கும் அடக்கம் செய்ய எழுபத்தைந்தாயிரம் ஆனதாக கணக்கு காட்டப்பட்டுள்ளது. துணிகள் மற்றும் பாத்திரங்கள் வாங்க பதினோரு கோடி, உயிர் பிழைத்த ஒவ்வொருவருக்கும் இருபத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று பதினாறு ரூபாய், நிலச்சரிவால் உடல் ஊனமானவர்களுக்கு ஆறு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய், மீட்பு பணியில் ஈடுபட்ட வீரர்கள், தன்னார்வலர்கள் பயண செலவாக நான்கு கோடி, இவர்களுக்கு உணவு மற்றும் குடிநீர் வழங்க பத்து கோடி, தங்குமிடத்தை ஏற்பாடு செய்ய பதினைந்து கோடி, மருத்துவ உதவிக்கு இரண்டு கோடி, பாதிக்கப்பட்ட மக்களை வேறு இடத்திற்கு மாற்ற பனிரெண்டு கோடி, பெய்லி பாலம் கட்ட ஒரு கோடி, ரெயின்கோட் குடை வாங்க இரண்டு கோடியே தொன்னூற்றி எட்டு லட்சம், ட்ரோன் ரேடார் சாதனங்களுக்கு மூன்று கோடி, ஜேசிபி மண் அள்ளும் கருவிகள் கிரேன்களுக்கு பதினைந்து கோடி, டிஎன்ஏ சோதனை நடத்த மூன்று கோடி, முகாம்களில் உணவு ஏற்பாடு செய்ய எட்டு கோடி, ஆடைகளுக்கு பதினோரு கோடி, ஜெனரேட்டர்களுக்கு ஏற்பாடு செய்ய ஏழு கோடி, இந்திய விமானப்படைக்கு பதினேழு கோடி, பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு குடிநீர் விநியோகிக்க மூன்று கோடி, நிலச்சரிவின் குப்பைகளை அகற்ற முப்பத்தாறு கோடி என Kerala அரசு தரப்பில் கணக்கு காட்டப்பட்டுள்ளது. பெரும்பாலான செலவுகள் மிகைப்படுத்தி கணக்கு எழுதப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கோடிக்கணக்கான பணத்தை பினராயி விஜயன் அரசு பெற்றுள்ளதாக பாரதிய ஜனதா குற்றம் சாட்டியது. Kerala முதல்வர் அலுவலகம் தரப்பில் இதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடருக்கு தேவையான அவசரகால நிதி குறித்து மத்திய அரசிடம் அறிக்கை சமர்ப்பித்தோம். அதில் Kerala வுக்கு தேவைப்படும் நிதி குறித்து குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் அதனை மாநில அரசு செலவு செய்த நிதி என தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. பேரிடர் செலவு குறித்து மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் தயாரித்த அறிக்கையை தவறாக சித்தரிக்கின்றனர். மத்திய அரசிடம் நிதி பெறும் Kerala அரசின் முயற்சியை தடுக்கவே இதுபோன்று தவறான தகவல்கள் பரப்பப்படுகிறது என கூறப்பட்டுள்ளது.